ஓம் முருகா, வேல் முருகா, vetrivel muruga. என் அன்பு குழந்தையே, வாழ்க்கையில் எது எல்லாம் தேவை என்று நினைக்கின்றோமோ அதில்தான் கிடைப்பதற்கு ஏனோ தாமதம் ஏற்பட்டு விடுகின்றது. எது எல்லாம் சுலபமாக கிடைக்க வேண்டும் என்று நினைக்கின்றோமோ அதில்தான் பல நேரங்களில் போராட வேண்டிய சூழ்நிலையும் ஏற்பட்டு விடுகின்றது. யாருக்கும் கிடைக்காத அதிர்ஷ்டம் இன்று உனக்கு கிடைத்திருக்கின்றது. இது எவ்வளவு பெரிய விஷயம்! அதை நீ தவற விடாமல் பெற்றும் இருக்கின்றாய். உன் கண்களில் நான் படக்கூடிய பாக்கியமும் பிராப்தமும் உனக்கு இருந்து விட்டது. உனக்கான நேரங்கள் தொலைவில் இல்லை, அருகில் வந்து விட்டது என்று நான் சொன்னேன். ஞாபகம் இருக்கின்றதா? அந்த அற்புதமான தருணம், நேரம் உன்னுடைய வாழ்க்கையில் இதுவாக அமைந்திருக்கின்றது. உன்னை தேடி பல நல்ல விஷயங்களும் நல்ல அதிசயங்களும் அற்புதங்களும் அதிர்ஷ்டமும் வந்து கொண்டிருக்கின்றது. என்னுடைய கோடான கோடி பக்தர்களுடைய நிலையும் நலம் பெற்று சீராக உள்ளது. நான் கம்பீரமாக உன்னுடைய மனதிலும் உன்னுடைய இல்லத்திலும் அமர்ந்து கொண்டு உன்னுடைய பிரச்சனைகளை தீர்க்க வந்திருக்கின்றேன். இது உனக்கு தெரியவில்லையா? தெரியாததால் தான் கவலைப்பட்டு கொண்டிருக்கின்றாயா? உன்னுடைய மனதில் நீ என்னை நினைத்தால் போதும், முருகா என்று அழைத்தால் போதும், ஓம் சரவண பவ என்று என்னுடைய பெயரை உன் மனதிற்குள் நீ உச்சரித்தால் போதும், உன்னுடைய மன வலியும் உடல் வலியும் எங்கே சென்றது என்று தெரியாமல் காணாமல் ஓடிவிடும். தினமும் என்னை பூஜித்தால்தான் நான் உன்னை நினைப்பேனா? அப்படி இல்லை என் குழந்தையே, சற்று யோசித்துப்பார். இதற்கு முன்பு பல வேதனைகளை, மனக்கசப்புகளை, உறவுகளுடன் பூசல்களை சந்தித்திருந்தாய் அல்லவா? அப்பொழுது எல்லாம் மனதிற்குள் நீ நினைத்த கணமே ஓடி வந்து உனக்காக நான் வேலை செய்திருக்கின்றேன். ஆசை ஆசையாய் நீ என்னிடம் பல முறை பல நல்ல விஷயங்களை செய்து கொடுத்திருக்கின்றீர்கள், நன்றி அப்பா என்று கூறியிருக்கின்றாய். எல்லா நேரமும் நான் உன்னோடு தான் இருந்தும் இருக்கின்றேன். இப்பொழுது எல்லாம் சில நேரங்களில் நிம்மதியை இழந்தது போல தவித்து கொண்டு வருகின்றாய். தினசரி வாழ்க்கையை நடத்துவதற்கே நீ பல கஷ்டங்களும் வேதனைகளும் பட்டபடி இருக்கின்றாய். இந்த நிலையை ஒழித்து கட்ட புது சந்தோஷத்தை கொடுத்து உன்னை மகிழ்விக்க நான் வந்து விட்டேன். நீ அழுதது போதும், புலம்பியது போதும். என்னை ஒரு நாளும் மறவாமல் இரு. மனதிற்குள் பூஜை செய்து கொண்டே இரு, வழிபட்டு கொண்டே இரு. அதுதான் மிக மிக முக்கியமான ஒன்று. நடக்கும் அனைத்தும் எனக்கு தெரியும். அதனால் எல்லாம் நன்மைக்கு என்று தீர்க்கமாக நீ நம்ப வேண்டும். இறை நாமம் பாடுவதிலும் இறைவனுடைய பெயரை உச்சரிப்பதிலும் எப்பொழுதும் தவறாமல் இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் பக்தி என்கின்ற மலர் உன்னுள் துளிர்விட்டு கொண்டே இருக்கும்.
எல்லா தருணங்களும் உன் மனதில் எழக்கூடிய எண்ணங்கள் முழுவதும் நேர்மறையான எண்ணங்களாக இருந்தால் உன்னுடைய மனம் என்பது தூய்மையாகிவிடும். தூய்மையான இதயமானது அனைத்து இன்பங்களையும் வரவேற்கக்கூடிய தகுதியை தானாக பெற்றும் விடும். உன்னை சூழ்ந்து மகிழ்ச்சியான நிகழ்வுகள் அனைத்தும் தானாக நடக்க ஆரம்பித்தும் விடும். என்னிடம் நீ நெருங்கி வந்திருக்கின்றாய். உன் வாழ்க்கைக்கு ஒரு அர்த்தத்தை கொடுக்கப் போகின்றேன். நீ இழந்த பலவற்றை கொடுத்து உன்னை நான் மகிழ்விக்கப் போகின்றேன். யாருக்கும் கிடைக்காத பேரதிர்ஷ்டத்தை நீ பெற்று விட்டாய். கடவுளின் குழந்தையாக நீ இருக்கின்றாய். என்னால் நீ ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கின்றாய். நீ கவலை வேண்டாம். நல்லதே நடக்கும்.